Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு சின்னதாக ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ அந்த கண்டிப்பாக அது இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. உங்ககிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு லாங் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, எல்லா வீட்லேயுமே கத்தாழை இருக்கும். கத்தாழை செடி இல்லாத வீடே இருக்காது. சும்மா அது இப்போ எப்படி வச்சாலும் வந்துடும் அப்படிங்கிறதுனால எல்லோரும் வச்சுருப்போம். ஆனால் என்னென்னா அதனுடைய சதைப்பற்று தானே நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். அந்த சதைப்பற்று வந்து நிறைய இருக்கணும். நல்ல ஒரு உள்ளுக்குள்ளே வந்து ஜெல்லு ஜாஸ்தி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் அதெல்லாம் நம்ம பார்க்கவே மாட்டோம். நம்ம பேசாமல் நட்டு வச்சுட்டு நம்ம பேசாமல் அது வர்றது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஜெல்லு வந்து ஜாஸ்தி இருக்கிற மாதிரி கற்றாழையை வளர்க்கணும். அது வந்து எந்த மாதிரி பண்ணுனா வரும் அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலில், Jaya's Garden சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இப்போ ரீசெண்டாக தான் நான் வந்து கத்தாழை வளர்க்க ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு டூ மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அந்த கத்தாழையை காமிச்சிக்கிட்டே பேசினா தானே உங்களுக்கு நல்லாயிருக்கும். டூ மந்த்ஸில் பூவெல்லாம் பூத்துட்டாங்க. ஒரே ஒரு கன்று தான் கொண்டு வந்து வச்சேன். இப்போ நிறைய பக்க கண்கள் வந்து நம்ம வீட்டில் பாருங்களேன், எவ்வளோ தண்டி இருக்காங்க பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு ஜெல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வந்து இந்த செடி வந்து காட்டில் வளரக்கூடியது, ட்ரையாக பாலைவனம் மாதிரி இது உள்ள இதில் வளருது, அதனால் தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியே ஊற்ற மாட்டாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் நினச்சா தண்ணி ஊற்றுவாங்க. ஸோ நான் வந்து எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றுற மாதிரி இதுக்கு ஊற்றிடுவேன். ஆனால் எல்லா செடிக்கும் கொஞ்சம் குளிர ஊற்றுவேன் இல்லையா, அது மாதிரி இல்லாமல் இதுக்கு லைட் லைட்டாக டெய்லியுமே கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவேன், ஒரு ஒரு செம்பு அளவுக்கு. அந்த மாதிரி தண்ணி ஊற்றும் போது தான் அதுக்குள்ளே அந்த ஜெல்லுக்குள்ளே அது போய் எல்லா தண்ணியும் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த ஜெல்லு வந்து ஜாஸ்தியாக இருக்கும், பட்டையாக பெருசாக வருங்க. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, மெல்லுசாக இருக்கிறதும் இருக்குது. ஆனால் இந்த இதுலேயே நிறைய பேர் வந்து ஒரு மாதிரி வாடி போன மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் உள்ளே வெட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஜெல்லு இருக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம வீட்டில் அது மாதிரி சீக்கிரமாகவும் பூ பூத்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து தண்ணி நிறைய ஊற்ற வேணாம் அப்படின்னு நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. கற்றாழை வளர்ப்பது எப்படி, எந்த பராமரிப்புமே தேவையில்லை, எந்த ஃபெர்டிலைசருமே தேவையில்லை, அழகாக வளரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னாக்கா, நம்ம வந்து மண் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் மணல் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா எம்சன் கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் வந்து தேங்காய், அது தேங்காய் நார் கழிவு அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னாக்கா சேப்பு, இப்போ நம்மளோடது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஷேப்பாக அழகாக வளர்றாங்களா, இந்த சேப்பு இல்லாமல் போயிடுங்க. ஒரு மாதிரி ஷேப்லெஸ்ஸாக அப்படி குண்டக்கா மண்டக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே அப்படி நெளிஞ்சிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கோங்க. அந்த மாதிரியும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அது மாதிரி இருந்தாலும் பார்க்க அழகாக இருக்காது இல்லையா? அதையும் நீங்கள் நோட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இறுக்கமாக அந்த மண் இருக்கணும்.
இருக்குமா மீன்ஸ் எப்படி சொல்கிறது, ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு வைக்கக்கூடியது மட்டும் இல்லைன்னா சாதாரணமாக மாடி தோட்டத்துலேயே நம்ம வந்து ரொம்ப தேங்காய் நார் கழிவு போட்டுட்டோம்னாலும் செடி வந்து நிற்காமல் ஆடிக்கிட்டு வச்சுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அது மாதிரி தண்ணி ஊற்றணும். அப்புறம் ஃபெர்டிலைசரே கொடுக்க வேணாம், இதுக்கு தன்னால் வளரும். ஆமாங்க, தன்னால் வளரும். ஆனால் நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கிறோம், தேவைக்காக தானே வச்சு எடுக்கிறோம். அதை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுவோம். மருந்துக்காகவோ இல்லை தலைக்காகவோ இல்லை ஃபேஸுக்கோ இல்லை பியூட்டி இது இதுக்காகவோ நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? இதை வந்து நம்ம வீட்டில் ஒரு ஜெல்லை நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்னா என்ன தான் அது ஆர்கானிக் நேச்சுரல் அப்படிலாம் சொன்னாலும் கெமிக்கல் சேர்க்காம அது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்காது. ஆனால் நம்ம வீட்டிலே இருந்ததுன்னா டெய்லி யூஸ் பண்ணுறது எவ்வளோ நல்ல விஷயம் பாருங்கள். அது நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா? ஸோ அதனால் வீட்டில் யூஸ் பண்ணிவிட்டு டெய்லி ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுங்கள். டெய்லி தலைக்கு, டெய்லி கூட வேணாம், வீக்லி ஒரு ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து தலைக்கு யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஒரு பீஸ் வந்து வெளிநாடுங்கள்லாம் வந்து ஐம்பது ரூபா, அதாவது நம்மளோட நம்ம நாட்டு மதிப்புக்கு வந்து ஐம்பது ரூபா நூறுரூபா ரேஞ்சுக்கு விற்கிறாங்களாம் ஒரே ஒரு அந்த இலை மட்டும். அந்த அளவு காஸ்ட்லியாக இருக்குது. அதோட மதிப்பு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் நம்ம பாருங்கள், அதோட மதிப்பு தெரியாமல் நம்ம எனக்கு என்னன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். வீட்டில் சும்மா வச்சுருப்பாங்க, கண் திருஷ்டிக்கு நல்லதுன்னு வாசலில் கட்டி விட்டுருப்பாங்க. ஆனால் அதை பயன்படுத்தவே மாட்டாங்க. ஜூஸ் போட்டு குடிங்க, புளிக்குழம்பு வைக்கலாம் அதில், இல்லை டெய்லி ஒரு பீஸ் சாப்பிடலாம். என்ன சொல்கிறது, ஜில்னஸ் ஒத்துக்காதவங்க மட்டும் வேணும்னா வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மாதத்தில் ஒரு மூணு நாளோ எடுத்துக்கோங்க. மற்றவங்கெல்லாம் டெய்லி சாப்பிட்லாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட்லாம். உடம்பு அவ்வளோ குளிர்ச்சி, உடம்பு எவ்வளோ குளிர்ச்சி ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து நம்மளுடைய பாடி வந்து எந்த நோய்களையுமே உண்டு பண்ணாது. அதிகமான ஹீட் உடம்புல ஆகும்போது தாங்க நோய்கள் வருது. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு தடவையாவது யூஸ் பண்ணுங்கள் அது உள்ளே இருக்கிற ஜெல்லை. சரி, அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அதையும் சொல்லிடணும் இல்லையா நம்ம. இதை வந்து எடுத்துட்டு நல்லா கட் பண்ணி உள்ளே உள்ள ஜெல்லை எடுக்கணும். பச்சையை ஃபுல்லாக இருக்கக்கூடாது, பச்சை கொஞ்சோண்டு இருந்தாலும் கசப்பு தன்மை இருக்கும். அந்த ஜெல்லை எடுத்தோன்னே அப்படியே யூஸ் பண்ண முடியாதுங்க. நல்லா வந்து ஒரு ஏழு தடவை வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பி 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 அதை வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் வாயில் போட்டால் அல்வாலாம் சாப்பிட்றப்ப வச்ச உடனே டேஸ்ட்டே பார்க்காம லவக்குன்னு உள்ளே போயிடும் தெரியுமா? அது மாதிரி உள்ளே போயிடுங்க. என்ன டேஸ்ட்லாம் எனக்கெல்லாம் தெரியவே தெரியாதுங்க. அப்படி டபக்குன்னு வாயில் வச்சோன்னா உள்ளே போயிடும். அது மாதிரி ஒயிட் டிஷ் ரொம்ப படும் தெரியுமா சில பேருக்கு. அது வந்து வாலிப பிள்ளைங்களுக்கும் இருக்கும், வயசானவங்களுக்கும் இருக்கும், மெனப்பாஸ் டைமில் இருக்கும். அது ரொம்ப வீக் ஆகிடுவாங்க, பேக் பெயின் ரொம்ப இருக்கும். அவங்கெல்லாம் வந்து த்ரீ டேஸ் தொடர்ந்து மார்னிங் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒயிட் டிஷ் அப்படியே ஸ்டாப் ஆகிடுங்க. எந்த ஒரு டாக்டர்ட்டையும் நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் ஃபெர்டிலைசர் என்ன கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாக்க, நீங்கள் ஆஸ் யூஷுவல் என்ன கொடுக்குறீங்களோ அதே இதை அதுக்கும் கொடுங்க. அதுக்குன்னு ஸ்பெஷலாலாம் எதுவும் கொடுக்கணும், முடிஞ்ச அளவுக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுங்க. உரமாக மண்புழு உரம் அது இது அதில் உள்ள எதுவுமே போட முடியாது. அந்த மாதிரி இல்லாமல் எதையாவது ஒன்று கரைச்சி கரைச்சி விடுங்க. அது எந்த மண்புழு உரம்னாலும் ஓகே, கரைச்சி கொடுங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் எப்படி இருக்குது பாருங்கள், ரெண்டே மாதத்தில் பூவெல்லாம் பூத்துட்டு. ஆனால் இந்த பூ நமக்கு தேவையில்லை, அழகுக்காக பெருமையாக சொல்லிக்கலாம். ரெண்டாவது இந்த சைடில் நிறைய பேபி பிளான்ட்ஸ் வர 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 நம்ம தேவை எடுத்துடணும்.
ஆனால் பெரிய அகலமான தொட்டியில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வந்துக்கிட்டே இருக்கும் நிறைய. நல்லா அது ஃப்ரீயாக வேர் போய் நல்லா வளரும். நம்ம பேபி பிளான்ட்டை முடிஞ்ச அளவுக்கு மனசு நல்ல மனசோட எடுத்து எடுத்து வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லி இதை பற்றின நன்மைகளை அவங்களுக்கு சொல்லி பக்கத்தில் உள்ளவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம வீட்டு செடி எல்லா வீட்லேயும் இருக்கணும்னு ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீட்லேயும் நல்லா வளரும். நீங்களும் எடுத்து எடுத்து ரெண்டு மூணு இதில் வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் நல்லா வரும். ஒரே இதில் நிறைய அடைஞ்சு போய் இருக்கும். சில வீட்டில் பேபி பிளான்ட்ஸாக இருக்கும், எடுக்கவே மாட்டாங்க. அதுக்குள்ளே தவளை போய் உட்காரும், பாம்பு போய் உட்காரும். அந்த மாதிரிலாம் எல்லாமே க்ளீனாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க பெரிய இலைகளோட ஜெல் நிறைய இருக்கிற மாதிரி வரும். எந்த ஒரு போய் ஜந்துக்களும் உயிர்களும் போய் உள்ளே உட்காராது. நம்ம தைரியமாக அது பக்கத்தில் போகலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இது எவ்வளோ பெரிய தொட்டியில் வைக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் எல்லாருக்குமே தோணும். இது வந்து வேரே போகாதுங்க. நீங்கள் லேசாக அப்படி பிடிச்சிங்கனாலும் டபக்குன்னு கையோடு வந்துடும். ஸோ என்ன சொல்கிறது, இந்த இவ்வளோ பெருசுக்கு நம்ம வீட்டில் ஸ்வீட் பாக்ஸ்லாம் வரும் தெரியுமா, பேரிச்சம்பழம்லாம் வாங்குவோம்ல, அந்த அளவுக்கு ஆழமுள்ள டப்பாவில் வைக்கலாம். ஆனால் அகலம் அதிகமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அகலம் மட்டும் அதிகமாக இருந்தால், ஏன்னா அது வந்து வேர் விட்டு வேர் விட்டு அடுத்து அடுத்து அடுத்தடுத்து சந்திர உருவாக்கிக்கிட்டே இருக்கும். நம்ம இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, சாமந்தி சா செவ்வந்தி சாமந்தி எல்லாம் சொல்கிறோம்ல, அது எப்படி அடுத்தடுத்து வந்து பேபி பிளான்ட்ஸ் உருவாக்கிக்கிட்டே இருக்குமோ அது மாதிரி இதுவும் பேபி பிளான்ட்ஸை உருவாக்கிக்கிட்டே இருக்கனால அதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும். அப்போ தான் அவங்க செழிப்பாக இருப்பாங்க. நம்ம அதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னாக்கா அது வந்து அது அதோட இதில் தெரிஞ்சு போயிடும். ஸோ அது ரொம்ப நல்லா நிறைய ஜெல்லோட அழகாக சூப்பராக வளரணும், நம்ம பெனிஃபிட் அடையணும் அப்படின்னாக்க நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பிளான்ட்டு, ஈஸியாக வளர்கிற பிளான்ட்டு. ஆனால் இத்தனை விஷயங்கள் அதில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ரொம்ப வந்து யோசிச்சிருக்க மாட்டோம். அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சேன். நான் ஒரு வீடியோ போட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை பார்க்குறவங்க தொடர்ந்து அதை பற்றி நிறைய பேருக்கு சொல்லிக்கிட்டே வாங்க. நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னாக்க, நான் என்ன நினைக்கிறேன்னா எல்லா வீட்லேயும் பிளான்ட் இருக்கணும். ஒரு பிளான்ட் பற்றி நம்ம முழுசாக அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னாக்க அவங்க அதை வளர்க்கறதுக்கு ஓடணும், எங்கே கிடைக்கும்னு தேடணும், வளர்க்க ஆரம்பிச்சிடணும். அவங்க வளர்க்குறத பார்த்து நிறைய பேர் வளர்க்க ஆரம்பிக்கணும். இதுதான் Jaya's Garden நோக்கம். அதை நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபர், நம்ம ஃபேமிலி எல்லாரும் அதை செய்வீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேங்க. நம்ம வீடியோவை பார்த்தாங்க, ஒரு செடியை பார்த்தாங்கன்னா அடுத்து அவங்க வளர்க்க ஆரம்பிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும்தான் நம்மளோட நோக்கமாக இருக்கும். நாம் யாம் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெறுக அப்படிங்கிறத மட்டும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் <laughs> சொல்கிறதுக்கு இல்லை. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye.